Welcome to time to enjoy. இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வைகாசி விசாகத்துக்கு நாங்கள் எப்படி கிளம்பி போனோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதிகாலை நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து போனோங்க. ரோடே அமைதியாக இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம தான் எந்திரிச்சு வெளில நடந்து போகிறோன்னு பார்த்தா அவ்வளோ பால் குடம் அந்நேரத்துலேயே வருதுங்க, இருட்டுலையே. அப்படியே வேகமாக போனோமா, வண்டியில் போயிட்டோம். ஏன்னா கிரிவலம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தோம். அதனால நாங்கள் வண்டியில் போகிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. எப்பயுமே நடந்தா போ. இங்கே பாருங்க, பக்தர்கள் நடந்து போகிறாங்க பாருங்க. இவ்வளோ இருட்டுலையும் எவ்வளோ பக்தர்கள் குடத்தை பால் குடத்தை கொண்டுட்டு போகிறாங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க, வந்துட்டோம் பாருங்க. திருப்பரங்குன்றம் ஆர்ச் எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? அப்படியே ஜெகஜோதியா கே கே கேன்னு இருந்துச்சுங்க. அவ்வளோ ஆள் நடமாட்டம், பார்க் பண்ண கூட இடம் இல்லைங்க. சாமி பார்த்துட்டோம், இருட்டுலேயே சாமி பார்த்துட்டோம். இன்னும் விடியவே இல்லை பாருங்க. நாங்கள் சாமி பார்த்துட்டு அப்படியே கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இங்கே இருங்க, பால் குடம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்நேரத்தில் ஒரு அறுபது எழுபது பால் குடம் இருக்குன்னு நினைச்சா ஆயிரம் பால் குடத்துக்கு மேல இருக்குங்க உள்ள. முடிச்சுட்டு அப்படியே வெளியில வந்தோங்க. பல பலன்னு விடியுது. ஃபைவ் ஓ கிளாக் ஃபைவ் ஃபிஃப்டீனுக்குலாம் பார்த்துட்டோங்க. அப்படியே வந்தா மலை சுத்த ஆரம்பிச்சாங்க பாருங்க முருகன் மலையை. இந்த மயில் அவரோட வாகனம். அப்படியே ஒன்னொன்னா தரிசிச்சுக்கிட்டே வந்தோங்க. சூப்பரா வெளியில அப்படியே சுத்தி வரும்போது இயற்கை காட்சி, மலை பார்க்க அப்படியே கண் கொள்ளலைங்க. அரோகரா அரோகரான்னு போட்டுட்டு இங்க பாருங்க, ரெண்டு மயில் இங்க அவரோட வாகனத்தெல்லாம். இன்னும் நாங்க வெள்ளை மயில்லாம் தேடணும். பக்தர்களை பாருங்க, இங்க பாருங்க, விடிஞ்சிருச்சு. சாமி பார்த்துட்டு சாமி பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நல்லா பல பல பலன்னு விடிஞ்சிருச்சு. விடிஞ்சு பார்த்தா பாலம் கொள்ளலைங்க. பக்தர்கள் கூட்டங்க பாருங்க, எவ்வளவு பக்தர்கள் பாருங்க. ஃபுல்லா பால் குடம் எடுத்து ரோடு நிறைஞ்சுங்க, எறும்பு மாதிரி இடமே விடாம கேப்பே விடாம சார சாரையா மக்கள் கூட்டம் போய்கிட்டே தாங்க இருந்தாங்க. அடுத்து எங்க போறோன்றத நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.